கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் உலக ரட்சிகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த கால வேளையில் இருதயத்தின் ஆழத்திலிருந்து உங்களுக்கு நல்வாழ்த்துக்கள். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 61ஆம் அதிகாரம் 7வது வசனத்தை வாசித்து இந்த நாளுக்காக நாம் ஜெபிப்போம். உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையாய் பலன் வரும், இலச்சைக்கு பதிலாக தங்கள் பாகத்தில் சந்தோஷப்படுவார்கள், அதினிமித்தம் தங்கள் தேசத்தில் இரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள், நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும். ஆண்டவருடைய ஜனங்களுக்கு ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறதான வார்த்தை இது. அவர்கள் வாழ்க்கையில கடந்த கால நினைவுகளின் மன அழுத்தம் அவர்களை பாதித்த பொழுது அவர்களுடைய வேதனையிலிருந்து வெளியில கொண்டு வருகிறதான கர்த்தருடைய தீர்க்க தரிசன வார்த்தை இது. கர்த்தருடைய ஜனங்களின் நிந்தையை, அவமானத்தை, தோல்வியை, வேதனையை, வியாகுலத்தை கண்டு சந்தோஷப்படுகிற ஜனங்களுக்கு முன்பதாக கர்த்தருடைய ஜனங்களை கர்த்தர் உயர்த்துவதை குறித்து இந்த இடத்துல பேசுகிறார். உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையாய் பலன் வரும் என்று ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். என் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த கால வேளையில நீங்களும் பதற்றத்தோடு உங்க வாழ்க்கையின் பிரயாணத்தில் நீங்கள் இருக்கிறீர்களா? ஐயோ, எத்தனை முறை விழுவேன், எத்தனை முறை தோல்வி அடைவேன், நிந்தைக்குள்ள, அவமானத்திற்குள்ள, கேலி பரியாசத்திற்குள்ள என் வாழ்க்கை அகப்பட்டிருக்கிறதே, என் தோல்வியை கண்டு, என்னுடைய பின்மாற்றத்தை கண்டு, என்னுடைய வீழ்ச்சியை கண்டு சந்தோஷப்படுகிற ஜனங்களுக்கு முன்பதாக இன்னமும் என் வாழ்க்கை விழுந்து கொண்டே இருக்கிறதே, ஒரு பதற்றத்தோடு ஒரு பயத்தோடு நான் இருக்கிறேனே, எப்பொழுது எனக்கு ஒரு விடுவு வரும் என்று ஒரு ஆவலோடு நீங்கள் கர்த்தருடைய திருச்சமூகத்தில் காத்து கொண்டிருக்கிறீர்களா? எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த கர்த்தருடைய வார்த்தை உங்களை தேடி வருகிறது. உங்க வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையாய் கர்த்தர் உங்களுக்கு பலன் தருவார். கவலைப்படாதீங்க. இஸ்ரேல் ஜனங்களுடைய நீதியை கண்டோ, அவர்களுடைய வாழ்க்கையில இஸ்ரேல் ஜனங்களின் வாழ்க்கையில் காணப்படுகிற எந்த ஒரு தகுதியை கொண்டோ ஆண்டவர் பேசவில்லை. ஆனால் ஆண்டவருடைய பலனை கொண்டு, ஆண்டவருடைய புயபலனை கொண்டு, அவருடைய மனதுருக்கத்தை கொண்டு தான் அந்த ஜனங்களுக்கு அவர் உதவி செய்தார். இன்றைக்கு உங்கள் திறமையின் மேல இல்ல உங்கள் வாழ்க்கையின் வெற்றி, உங்க பலத்தின் மேலோ, உங்கள் பராக்கிரமத்தின் மேலோ, உங்கள் சாலாக்கின் மேலோ இல்ல. உங்களை அழைத்திருக்கிற ஆண்டவர், உங்களை தெரிந்து கொண்டிருக்கிற ஆண்டவர் உங்கள் கண்ணீரை துடைப்பார். உங்க தோல்வியை ஜெயமாக மாற்றுவார். உங்க வீழ்ச்சியை கண்டு சந்தோஷப்பட நினைக்கிற ஒவ்வொருவர்களுக்கு முன்பதாக உங்களை இரட்டத்தனையாய் கர்த்தர் உயர்த்துவார். என்றைக்கு நீங்கள் வெட்கப்படுவீர்கள் என்று எதிர்பார்க்கிற ஜனங்களுக்கு முன்பதாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இரட்டத்தனையாய் ஆசீர்வதிப்பார். இந்த Isaiah 61 கடைசி அந்த வரியை வாசிக்கிற பொழுது ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லுகிறது, தங்கள் தேசத்தில் இரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள், நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, நீங்க இருக்கிற இடத்திலேயே ஆண்டவர் உங்களை ஆசீர்வாதமாக நடத்துவார். உங்களை துரத்தவோ உங்களை அழிக்கவோ எவராலும் முடியாது. உங்களுக்கு என்று கர்த்தர் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதம் அது உங்களுக்கு தான். நிந்தைக்கு பதிலாக, அவமானத்திற்கு பதிலாக, தோல்விக்கு பதிலாக, போராட்டத்திற்கு பதிலாக நித்திய மகிழ்ச்சியினால் கர்த்தர் உங்களை முடிசூட்டுவார். கவலைப்பட வேண்டாம், சோர்ந்து போக வேண்டாம். நாம் ஆராதிக்கிற தேவன் சர்வ வல்லவர். வானம் அவருடைய சிங்காசனம், பூமி அவருடைய பாதபடி. இந்த கர்த்தருடைய வார்த்தையை நம்புங்கள். கர்த்தர் இந்த வசனத்தின்படி இந்த நாள் முழுவதும் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, இந்த கால வேளையில் இந்த வசனத்தை கேட்டு இந்த ஜெபத்தில் இணைந்து என்னோடு ஜெபித்துக் கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளுக்காக ஜெபிக்கிறேன். இவர்களை கண்ணோக்கி பார். இவர்கள் வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையாய் இவர்களுக்கு நீ பலன் தார். ஆண்டவரே, எப்பொழுது இவர்கள் விழுவார்கள், எப்பொழுது தோல்வியடைவார்கள், எப்பொழுது ஆண்டவரே சோர்ந்து போய், எப்பொழுது இவர்கள் சோர்ந்து போய் பின்னடைவார்கள் என்று எதிர்பார்க்கிற ஒவ்வொரு துர்மார்க்க துஷ்ட ஜனங்களுக்கு முன்பதாக இவர்களை சாட்சியாக நிறுத்தும். கர்த்தருடைய திருக்கரம் இவர்கள் வாழ்க்கையில வெளிப்படட்டும். இரட்டத்தனையாய் இவர்களை ஆசீர்வதியும். அது மாத்திரமல்ல, தங்கள் இருக்கிற இடத்தில் இவர்களுக்கு நித்திய மகிழ்ச்சியை நீர் உண்டாக்கும். ஒரு ஜீவனுள்ள சாட்சியாக நிறுத்தும். இவர்கள் தோல்வி, இவர்கள் அவமானம், நிந்தை, கண்ணீர் எல்லாம் மாற்றப்படுவதாக. கர்த்தருடைய திருப்பிரசன்னத்தினால் இவர்களை நிரப்பி நடத்தும். இந்த நாள் முழுவதும் இவர்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். இரத்த கோட்டைக்குள்ள மூடி மறை. இவர்கள் துக்கம் சந்தோஷமாக மாறட்டும். இவர்கள் வேதனை, வியாகுலங்கள், கவலை, கண்ணீர், வருத்தம், துன்பம், துயரம் எல்லாம் மாற்றப்படுவதாக. இந்த கால வேளையில் கர்த்தருடைய மனதுருக்கம் உம்முடைய பிரசன்னம் அளவில்லாமல் இவர்களை பற்றி பிடிக்கட்டும். மகிமை, கனம், துதி உமக்கே. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். May God bless you. Have a good day.